சித்தி விநாயகமூர்த்திக்கு ஜெய், சர்க்குரு அருணகிரிநாத சுவாமிக்கு ஜெய், வெற்றி வேல் முருகனுக்கு ஹரஹரோஹரா. திங்களாய் கொழுந்து வேய்ந்த செஞ்சடை கொழுந்தே போற்றி, மங்கள வல்லபைக்கு வாய்த்த மகிழனின் மலர்த்தாள் போற்றி, காளை குமரேசன் எனக் கருதி தாளை பணிய தவம் எய்தியவா, பாளை குழல் வள்ளி பதம் பணியும் வேளை சுரபூபதி மேருவையே. முருகப்பெருமான் அன்பினுக்கு அடிமைப்பட்டான், பக்திக்கு அடிமைப்பட்டான். ஆண்டவன் பக்திக்கு அடிமைப்படுவான். அந்த வள்ளி நாயகி செய்த பக்தியும் அவ விரக காரணத்தினாலே அன்பு மிகுதியாகி முருகப்பெருமான் அவள் திருவடியை எடுத்து தலையில வச்சுட்டானாம். இது அதிசயத்துல அதிசயமான விஷயம், ரொம்ப ரகசியமான விஷயம். என்னன்னு கேட்டா, ஆத்மாவை பரமாத்மா எந்த விதத்திலேயாவது வந்து அடையும் என்பதுதான் இங்க எடுத்து சொல்லியிருக்கிறார். இந்த சொல் பொருள் பார்க்கலாம். காளை குமரேசன், காளை பருவத்து குமாரமூர்த்தி என கருதி என்று நினைத்து அவனை தியானித்து தாளை பணிய அவனுடைய திருவடியை பணிய தவம் தவநிலையை எய்தியவா நான் அடைந்தேன், என்ன பேறு பெற்றேன், எய்தியவன் என்ன பேறு பெற்றேன், பாளை குழல் கமுகின் பாளை தென்னம்பாளை போன்ற கருத்த பெரிய அடர்த்தியான குழலை கூந்தலை உடையவள் வள்ளி. அந்த கூந்தலை உடைய வள்ளி, அந்த வள்ளி நாச்சியாரின் திருவடிகளை பணியும் வள்ளி பதம் பணியும் பணிகின்ற வேளே செவ்வேள் கருவேள் மன்மதன் செவ்வேள் முருகப்பெருமான் செவ்வேள் சுரபூபதிய தேவர்களுக்கு அரசனாகிய சக்கரவர்த்தி ஆகிய பூபதி மேருவையே மேருமலை ஒத்த பெருமான், மேருமலையே ஒத்த பெருமான் என்று முருகப்பெருமானுடைய பெருமையை பேசுகின்றார்கள். மேருமலை ஒத்தது என்று கேட்டா அவ்வளவு ஆனந்தம், அவ்வளவு பரிபூரண ஆனந்தம் வச்சு கொண்டிருக்கிறான் பரமாத்மா. அந்த பரமாத்மா இந்த ஜீவாத்மாவை அடையதற்கு எந்த அளவுக்கு போவான் அப்படின்னா அவ திருவடியை தூக்கி தலையை வச்சு விடுவானோ. முருகப்பெருமானிடத்திலே அபார பக்தி கொண்ட வள்ளிநாயகின் அன்பினாலே அவள் திருவடியை பணிந்தான் செவ்வேள் முருகன். அப்படிப்பட்ட காலை பருவத்து குமரேசன் விரகதாபம் போலே அடியேனும் பக்தியை வைத்துக் கொண்டு அடிபணிவேன், உன்னுடைய திருவடிகளை எப்பொழுதும் என் உள்ளத்திலே வைத்துக் கொள்வேன். வள்ளி பதம் பணிகின்ற பெருமான் எப்படி அடியவர்களை தலையிலே வச்சு கொண்டு இருக்கிறாயோ வள்ளி பதம் பணிகின்ற பெருமானுடைய பதத்தை நானும் அடைந்து புண்ணியத்தை அடைகிறேன் என்கின்றார் அருணகிரிநாதர். இது என்னன்னு கேட்டா பெரியது கேட்கின் ஔவையார் கேட்கிறார் முருகப்பெருமான், எல்லாத்துலயும் பெருசு என்ன புவனம் பெரியது. அந்த புவனமா அரவினுக்கு ஒரு தலை பாரம், ஆதிசேஷனுக்கு தலையில ஒரு பாரமா பூமி, புவனமோ அரவினுக்கு ஒரு பாரம். அவர் அரவமோ உமையாள் திருவிரல் மோதிரம். அம்பிகைக்கு அந்த அரவம் ஆதிசேஷன் வந்து மோதிரமா, அம்பிகையோ இறைவருள் ஒரு பாகம், சிவபெருமானுடைய ஒரு பாதியா இருக்காங்க பார்வதி தேவி. இறைவர் யாரு? சிவபெருமான் எல்லாத்தையும் பெரியவன். அவன் என்ன பண்ணான்? அவன் யாருன்னா இறைவனோ தொண்டருக்குள் அடக்கம், தொண்டர்தம் பெருமை சொல்லவும் பெரிதுன்னு சொன்னான். இறைவனை என்ன பண்றான்னா அவனை பக்தி பண்ற தொண்டர் படி பாதத்தை சிவபெருமானே பணிகிறான். அப்படின்னா முருகப்பெருமான் வள்ளியுடைய பாதத்தை பணிந்தது பெரிய பெருமை அல்ல, கண்டிப்பாக அது நடக்கிற காரியம்தான். இறைவன் பக்தர்களுக்கு அடிமை, பக்தருக்காக என்ன வேணா இறைவன் செய்வான் அப்படிங்கிறது தான் தொண்டர்தம் பெருமை சொல்லவும் பெரிதே. அப்படின்னா பெருசு எதுன்னு கேட்டா பருதியாய் பனி மருதமாய் பத பாராய் மாறாய் வானாய் நீர் தீ காலாய் யூடு சாலம் பலவுமாய் பல கிழமையாய் பதினாலாய் ஏழாய் மேனாளாய் உலகாகி சுருதியாய் சுருதிகளின் மேல் தொடராய் வேதாவாய் மாலாய் மேலே சிவமான தொலைவில்லா பொருள் இருப்பு கால் கழல் சூடா நாடா என் ஆசை ஈடேறாதே சுழல்வேனோ அருணகிரிநாதர் சொல்றார். அப்படி எல்லாத்துக்கும் உயரமா மேலே இருக்கக்கூடிய சிவபெருமானே தொண்டர்களுக்கு அடியவன் அப்படின்னா முருகன் தொண்டர்களுக்கு என்னத்தான் செய்ய மாட்டான்னு நினைச்சுக்கணும். அந்த வள்ளி நாயகனுடைய கணவன் ஆகிய முருகப்பெருமானை நீ நினைச்சுண்டா எப்படி உனக்கு பலன் கிடைக்கும் அப்படிங்கிற அருணகிரிநாதர். காட்டி குரத்தி பிரான் பதத்தை காட்டில் வாழ்கின்ற குரத்தி பிரான் பதத்தே உன்னுடைய கருத்தை புகுத்தி விட்டால், காட்டி குரத்தி பிரான் பதத்தே கருத்தை புகட்டின் வீட்டில் புகுதல் மிக எளிதே. மோட்ச வீடு ரொம்ப சீக்கிரமா கிடைச்சிடும். காட்டி குரத்தி பிரான் பதத்தே கருத்தை புகட்டில் வீட்டில் புகுதல் மிக எளிது. விழி நாசி வைத்து மூட்டி கபால மூலாதார நேரண்ட மூச்சை உள்ளே ஓட்டி பிடித்து எங்கும் ஓடாமல் சாதிக்கும் யோகிகளே, நீங்க போய் காட்டுல தபஸ் பண்ணிட்டு திண்டாட வேண்டாம், மூக்கை பிடிச்சிட்டு பிராணாயாமம் பண்ண வேண்டாம், குண்டலினி சக்தியை மேல வரைக்கும் கொண்டு போய் தவம் கஷ்டப்பட வேண்டாம். நீங்க என்ன பண்ணணும்னு கேட்டா, காற்றிலே வாழ்கின்ற வள்ளிக்காக அந்த இப்ப செந்தூர்ல ஒரு பாட்டு பாடினாங்களே, வள்ளி நாயகின்ற ஆசையோட ஐயா பாடினா இருக்கும். இயலிசையில் உசித வஞ்சிக்கு அயர்வாகின்னு ஒரு பாட்டு பாடினார். அந்த பாட்டுல இரவு பகல் மனது சிந்தித்து உழலாதே, உயர் கருணை புரியும் இன்ப கடல் மூழ்கி, உயர் கருணை புரியும் இன்ப கடல் மூழ்கி உனை எனதுள்ள அறியும் அன்பை தருவாயே. உன்னை நான் புரிஞ்சுக்கணும் எப்படி வள்ளிக்கணவன்னு உன்னை என் உள்ளத்துக்குள்ள புரிஞ்சுக்க அருள்வாயே. மயிர் தகல்கள் மயில்களெல்லாம் ஆடிக்கொண்டிருக்கின்ற மலைகளிலே, குறிஞ்சி மலையிலே இருக்கக்கூடிய அந்த இடையிலே இருக்கக்கூடிய திணை காவலை திணை புனத்தை காத்து கொண்டிருக்கின்ற வள்ளி வனஜ குற மகளை அந்த காட்டுல குறிஞ்சி காட்டுல புனம் காத்து கொண்டிருக்கின்ற வள்ளியினுடைய வனஜ குறமகளை குரத்தியாகிய வள்ளியை வந்தித்து அவளை கும்பிட்டான முருகப்பெருமான். வள்ளியை வந்தித்து அணைவான்னா வள்ளியின் பெருமையை இந்த பாட்டுலதான் பார்க்கணும். அப்படி வள்ளியின் பெருமையை வனஜ குற மகளை வந்தித்து அணைவோனே கைலை மலை அணைய செந்தில் பதிர்வாழ்வே. இன்னைக்கு கொண்டாடுறாங்க அந்த செந்தூர்ல அபிஷேகம் நடக்கிறது. கைலை மலைக்கு ஈக்குவலா தான் அங்க தேவர்கள் முனிவர்கள் மனிதர்கள் எல்லாம் வந்து குழுமி இருக்காங்க. யாகசாலை நடக்கிறது. அங்க சுவாமிய ஆவாகனம் பண்ணி அந்த குடங்கள்ல இருக்கிற தண்ணியெல்லாம் கங்கை முதல் கொண்டு தண்ணிகள் எல்லாம் கொண்டு போய் மேல கலசாபிஷேகம் பண்ணி சுவாமியை பிரதிஷ்டை பண்ணி அங்க கும்பாபிஷேகம் நடக்கிறது திருச்செந்தூர்ல. காண கிடைக்காத காட்சி. நாமெல்லாம் இங்கேருந்தே உனது உனை எனது உள் அறியும் அன்பை தருவாயன்னு அந்த நிகழ்ச்சியை நம்ம உள்ளத்துக்குள்ளேயே பார்த்துக்கலாம். முருகப்பெருமான் எங்க கூப்பிட்டாலும் அங்க வரக்கூடிய தெய்வம். அந்த வள்ளி நாச்சியாரின் காதலன் ஆகிய முருகப்பெருமானை வள்ளிக்கு காவலன் என்று நினைத்து கொண்டாலே அந்த வள்ளியினுடைய அன்பனாகிய முருகப்பெருமான் நமக்கெல்லாம் அன்பனாகி விடுவான். அதனாலதான் அந்த வள்ளியை பிடிக்க சொல்லியிருக்கார். எப்பவுமே அம்மா தான் இறக்கம் உள்ளவ. அம்மாட்ட சொன்னாக்கா எல்லா காரியமும் குழந்தைக்கு நடந்துடும். அந்த வள்ளி நாயகிட்ட ஏதாவது ஒரு வார்த்தையை நம்ம சொல்லி வச்சோம் வச்சுங்கோ, நமக்கு எப்படியாவது முருகப்பெருமான்கிட்ட அதை ரெக்கமெண்ட் பண்ணி நமக்கு அந்த காரியத்தை நடத்தி கொடுப்பா அந்த வள்ளி. கண்டிப்பா அது தாயில் சிறந்தவள், அன்பு மிகுந்தவள். அந்த வள்ளி நாச்சியாரின் அன்பை பெற்றவன் முருகன்.
அந்த முருகனை தாயும் என் தாயும் என தந்தையும் நீ சிந்தா குலமானவை தீர்த்து என்னை ஆள் கந்தா முருகா கதிர்வேலவனே முருகப்பெருமானை அருணகிரிநாதர் வேண்டுகிறார். தாயினும் சிறந்த அன்பு படைத்த அந்த வள்ளி நாயகியும் முருகப்பெருமானும் வந்து இருந்து நம் உள்ளத்திலே காத்து நம்ம எல்லாம் காப்பான் என்கின்றது அந்த பாடலுடைய கருத்து. காளை குமரேசன் என கருதி தாளை பணிய தவம் எய்தியவா பாளை குழல் வள்ளி பதம் பணியும் வேளை சுரசூபதி மேருவையே. வெற்றிவேல் முருகனுக்கு ரோஹரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. தண்டையணி வெண்டயம் கிங்கிணி சதங்கையும் தன் கழல் சிலம்புடன் கொஞ்சவே என் தந்தையினை முன்பறிந்து இந்த உரி கொண்டு சந்தோஷம் அடைந்து நின்று அன்பு போல கண்டுற கடம்புடன் சந்த மகுடங்களும் கஞ்சமலச் செங்கையும் சிந்துவேலும் கண்களும் முகங்களும் சந்திர நிறங்களும் கண் குளிர எங்கள் முன் சந்தியாவோ கொண்ட நடனம்பதம் திருச்செந்திலுமே என்ற முன் கொஞ்சி நடனம் கொள்ளும் கந்தவேளே. வளரும் வாழையும் மஞ்சளும் இஞ்சியும் இடைவிடாது நெருங்கிய மங்கள மகிமை மாநகர் திருச்செந்தில் வாழ்வுயர் பெருமாளே, திருச்செந்தில் வாழ்வுயர் பெருமாளே, மங்கள மகிமை மாநகர் திருச்செந்தில் வாழ்வுயர் பெருமாளே, உபய சீதள பங்கயம் மென்கழல் தாராய். முருகா சரணம், முருகா சரணம், முருகா சரணம், முருகா சரணம், முருகா சரணம்.
முருகாச்சரணம், முருகாச்சரணம், முருகாசரணம்.
நமஸ்காரங்கள் அம்மாவுக்கு. முருகா சரணம், முருகா சரணம், முருகா சரணம். மேற்கொண்டு பேச மாட்டோம்.
முருகா சரணம், முருகா சரணம், முருகா சரணம்.
இப்ப நம்ம எல்லாரும் திருச்செந்தூருக்கு போறோம்.
முருகாசனம், முருகாசனம்.
எல்லாரும் திருச்செந்தூருக்கு போறோம். வாங்க, உத்தரவு வாங்கிக்கிறேன். முருகா சரணம்,
வெற்றிவேல் முருகனுக்கு ரோஹரா. முருகாச்சரணம்.
முருகா சரணம்.
முருகா சரணம், முருகா.